மேசராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டானது என்ன மாதிரியான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது ஒரு யோகத்தை தரும். அப்போ ராசிநாதன் குருவின் பார்வையில், ஐந்தாம் அதிபதி குருவின் பார்வையில் அந்த ஒன்று ஐந்து ஒன்பதினுடைய கனெக்டிவிட்டி, அதாவது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதனுடைய கனெக்டிவிட்டி இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மேசத்துக்கு அமைகிறது. அப்ப எப்படி இருக்க போகுது? உற்சாகத்தை தரும். உங்க மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் அத்தனையும் விடுதலையாகும். கடவுளினுடைய அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொட்டது துலங்கும். ஏன்னா செவ்வாய் என்னாலே அந்த வேகம் விரைவாக, அதாவது சுறுசுறுப்புங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு அருமையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் நான்காம் இடத்துல வந்து அமரப்போகிறது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி நடக்கிறது. எப்போ? ஆறாவது மாசம், அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல வந்து உச்ச பலம் அடைய போகின்ற ஒரு ஆண்டு. பாக்யாதிபதி உச்ச பலம் அடைய போகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன? சுகங்கள் கிடைக்க போகிறது. எதையெல்லாம் சுகம் அனுபவிக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த இந்த மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. தாய் நன்றாக இருக்க போகிறது. தாய் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லுவேன். அப்போ உற்சாகமாக, தைரியமாக, வீரியமாக ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசி என்பர்களுக்கு. பொருளாதாரம் விருத்தியாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்கள் போக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மேசத்துக்கு அமையும். இந்த மாச இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ பொருளாதாரத்தில் இருந்து வந்த குறைகள், கல்வியில் இருந்து வந்த தடைகள், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம், இந்த வருடம் அத்தனையும் உண்டு.
குடும்பம் இல்லாதவர்களுக்கு, திருமணம் நடக்கல அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுவும் இந்த வருடத்தினுடைய பிற்பகுதி, அந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் வருங்க. ஒரு மனிதனுக்கு தூக்கம் மிக அவசியமானது. ஏன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியாக இருந்து கொண்டிருந்தாலும், நிறைய செலவுகள் ஆகுது அப்படின்னு இருந்தாலும், இப்போ இந்த வருடத்தில் சுப செலவுகளாக அது கன்வெர்ட் ஆகும். என்ன சுப செலவுகள்? வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், குழந்தைகளினுடைய படிப்புக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய பாக்கியங்கள். ஏன்னா குழந்தைகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பராக அமையும். தொழில் ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்புகள், விரயம் விரயம் என்று இருந்து கொண்டிருந்தது எல்லாமே இப்போ முதலீடாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். முதலீடாக கன்வெர்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. தூரதேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கு. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு என்கிறது சூப்பரா இருக்கு. ஏன்னா ஒன்பதுக்குரியவன் உச்ச பலம். தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த வருடங்கள் சிறப்பு பெறும். குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். ஏன்னா குரு பகவான் உச்ச பலமாக உட்கார்ந்திருக்க போறார் உங்க வீட்டில் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில். பாக்யாதிபதி உச்சம். அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும் அல்லவா? ஸோ இந்த மேசராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக, மூன்று வருடங்களாக, ஒரு வருடங்களாக குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கின்றது, பிரச்சனை இருக்கிறது, நிறைய செலவு செய்து விட்டோம், இஷ்ட தெய்வங்கள் பிரார்த்தனைகள் அத்தனையும் பண்ணிவிட்டோம், இன்னும் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பாக்கியம், ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து அனைத்து விதமான மனமகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே இருக்கு. பணம் இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, தொழில் இருக்கு, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு அது தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பரிபூரணமாக உங்களுக்கு அமையும்.
சார் கடன் இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, கடனிலிருந்து விடுதலை பெறணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடனிலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். உங்களுக்கு ஒரு தூக்கம் வருமே, நல்ல தூக்கு தூக்கம் வருது அப்படின்னாலே உங்களுக்கு கவலைகள் இல்லை என்ற அர்த்தம் அல்லவா? அந்த கவலைகள் இல்லாத, அந்த கவலைகளை தீர்க்கக்கூடிய வழிகள், வேதனைகள் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் அதிலிருந்து அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய, சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நேசத்துக்கு நிச்சயமாக அமையும். பாக்கியம் கிடைக்கணுங்க. தொழில் பாக்கியம், வேலை பாக்கியம், உத்தியோக ரீதியில இருந்து வந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். நிறைய பேர்த்துக்கு ப்ரமோஷன் கிடைக்குங்க, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். நிறைய எக்ஸாம் எழுதிட்டேன் சார், நிறைய தடவை கொஞ்சம் மார்க்ல நமக்கு போய்விட்டது என்று மன அழுத்தத்தோடு இருக்கின்றவர்கள், ஏற்கனவே போன வருடம் நான் ஒரு நீட் எழுதி தோத்து போயிட்டேன், இந்த வருடம் நான் வெற்றி பெறுவானான்னு கேட்டேன், நிச்சயமாக இந்த எக்ஸாம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமான ஒரு ஆண்டாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பதே இல்லை. சார் பத்துக்கும் பதினொன்னுக்குரியவனான சனி பகவான் போய் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரே, எனக்கு தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இடைஞ்சல் கொடுக்குமா, விரயமாகி விடுமா என்கின்ற பய, அதாவது ஒரு பயம் இருக்கும் பாருங்க. ஏழரை சனி இல்லை, விரய சனியாக இருக்கிறது, நமக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற பயத்தில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு நிச்சயமா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாக்யாதிபதி அந்த சனி பகவானை பார்க்கிறார், பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதியை பார்க்கிறார், அந்த குரு பகவான் உச்ச பலத்தோட பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும், அது நல்ல மாற்றமாக அமையும். சனி பகவான் தான் தொழில் காரகன். அப்ப பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்தையும் தொழில் காரக கிரகமான சனி பகவானை பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அப்ப பனிரெண்டாம் இடம் புனிதமடைகின்ற காலகட்டத்தில் முதலீடுகள் உண்டாக்கும், வெளிநாட்டு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை ஏற்படுத்தும். நிறைய பேர் தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க், ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்கள் இப்ப கடல் கடந்து வெளிநாட்டில் போய் பணிபுரியக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டில் பிஆர் கிடைத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. நிறைய மேசராசி என்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாடு, அங்கே போய் பணிபுரியக்கூடிய, அங்கே போய் செட்டில் ஆகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். அப்போ மேசராசி என்பவர்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய, உயர்வை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருடம்தான். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இன்னும் ஒரு நல்ல பலன், மனதில் உறுதி கிடைக்கணும், தன்னம்பிக்கை கிடைக்கணும், சோர்வில்லாமல் இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான், முருகப்பெருமானை மனதார ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபடும் பொழுது நிச்சயமாக நினைத்தது நடக்கக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்வது மேசத்துக்கு சிறப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர், பல்லாயிரக்கணக்கான, பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான நிச்சயம் இல்லை, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சொந்த தொழில் செய்ய அந்த அமைப்பு எப்போ நமக்கு வரும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்முடைய ஃப்யூச்சர் சிறப்பாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.